யாழ்ப்பாணம் புன்னாலைக்கட்டுவன் வடக்கை பிறப்பிடமாகவும் வசிப்பிடமாகவும் கொண்டிருந்த ராசதுரை புனிதவதி அவர்கள் 29-4-2024 திங்கட்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்ற சின்னட்டி குட்டிப்பிள்ளை தம்பதிகளது அன்பு புதல்வியும், காலம் சென்ற ஐயாத்துரை செல்லம்மா தம்பதிகளின் பாசமிகு மருமகளும், தாவடி நெல்லூரு பாதி பிள்ளையார் கோவிலடியை பிறப்பிடமாக கொண்ட காலம் சென்ற ஐயாத்துரை ராசதுரை அவர்களின் அன்பு மனைவியும், கமலேஸ்வரி, அழகரட்னம், லீலாதேவி, பொன்னுத்துரை ஆகியோரின் அன்பு சகோதரியும், அன்னம்மா, செல்லத்துரை, சரஸ்வதி, ரத்னம், பொன்னாபரணம், ராசநாயகம் ஆகியோரின் மைத்துனியும், ரஜினி, ரஞ்சினி, ரஜிதா, காலம் சென்ற ரஜிந்திரன், சுதா, மகேஸ்வரன், ஜெகதீஸ்வரன், சுபாஷினி ஆகியோரின் அன்பு தாயாரும், நவரட்ணம், யோகநாதன், யோகசிங்கி, மோகனப்பிரியா, கேசவராஜன், தனுஷன் ஆகியோரின் பாசமிகு மாமியாரும், பிரணவன், பகீர், டினோத், நிலானி, ஆகாஷ், டிவ்யா, சங்கீதா, சண்யுகா, அட்சயா, அஸ்வின், அஸ்வினா, நந்தனா, மகரந்தன், மகிழன், மகதி ஆகியோரின் அன்பு பேத்தியும் ஆவார். அன்னாரது இறுதிக்கிரியைகள் 3/5/2024 வெள்ளிக்கிழமை அன்று முற்பகல் 8:30 மணியளவில் அன்னாரது இல்லத்திலே நடைபெற்று பின்னர் ஈவினை இந்து மயானத்தில் பூதவுடல் தகனம் செய்யப்படும். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் தொடர்புகளுக்கு மகன் மகேஸ்வரன் 393381098751, மகன் ஜெகதீஸ்வரன் 9477899815 6, மகள் ரஜினி 9477568405 8, மகள் ரஜிதா 31648218596, மகள் சுதா 49157535650663, மகள் சுபா 417641517772, மகள் ரஞ்சினி 316337267228.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.